அன்பு சார்ந்த சிறப்பான உண்மையான எவ்வளோ விஷயங்கள் பாருங்கள் கடகராசி நேயர்களுக்கு. கடகராசி நேயர்களே, இந்த ஆடி மாதத்தில் நீங்கள் ஓர் பெரிய புண்ணியவானாக, மிக அற்புதமான மனிதராக புதுப்பிக்கப்படுவீர்கள். பழைய அவதூறுகளிலிருந்து விடுபடுகின்ற சூழ்நிலை வரும். அந்த அவதூறுகளிலிருந்து விடுபட்டு வந்து உங்களுடைய புதுப்பிக்கப்பட்ட மனோநிலையில் உருவாகி உங்களுடைய காரியங்கள் எல்லாம் மிகவும் சிறப்பாக நடக்கும். நினைத்தது ஒன்றாக இருந்தாலும் நடப்பது ஒன்றாக இருந்தாலும் அது உங்களுக்கு பாதுகாப்பானதாக தான் இருக்கும். உங்கள் எண்ணம் போல் தான் இருக்கும். உங்களுடைய விரய பொருள்கள் உங்களை தேடி திரும்பி வரும். நீங்கள் எதிர்பார்த்திருந்த பொருள்கள் எல்லாம் உங்களை நோக்கி வரும். அடுத்தது என்ன செய்ய வேண்டுமோ அதற்கு ஏற்றாற்போல் அதனை நீங்கள் பக்குவப்படுத்துவீர்கள். உங்களோட அறிவுக்கும் உங்களோட திறமைக்கும் உங்களுடைய செயல்பாட்டுக்கும் சில நேரங்கள் தனித்தனியாக இருந்தது எல்லாம் ஒன்று கூடி இந்த மாதமானது, இந்த ஆடி மாதமானது மிகவும் சிறப்பாக இருக்கும். உங்கள் உடலில் உராய்வுகள் ஏற்படுவதற்கு கூட சூழ்நிலை இருக்கிறது. வீட்டில் எதிர்பாராத சண்டை வருவதற்கான வழிமுறைகள் இருக்குது. யார் எது சொன்னாலும் காதில் வாங்குங்க, அதை பெரிதாக எடுத்துக்கொள்ளாதீர்கள். ஏனென்றால் உங்களை பொறுத்தவரையும் மிக மிக நுட்பமான மனிதர்கள் ஒவ்வொரு நொடி பொழுதும் உங்களை பிரபஞ்சம் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறது உங்களுடைய சொல் செயல் ஆற்றலுக்காக. ஆகையினால் நீங்கள் உங்களை மிக நுட்பமாக கவனிக்கின்ற இந்த காலத்தை சாதாரண விஷயத்துக்காக போராடி கொண்டு இருந்து விடாதீர்கள். ஒரு சாரர்கள் போராடுவார்கள், ஒரு சாரர்கள் போராட மாட்டார்கள், போராடும் இடத்தில் கூட நிற்க மாட்டார்கள். அப்படிப்பட்ட நிலையில் இருக்கின்ற இந்த நேரம் உங்களை மிக சாமர்த்தியவானாக மிக உயர்ந்த நிலையில் உங்களை எடுத்து செல்லும். பழிகள் எல்லாம் விலகி போகும். உங்களுடைய பக்குவமான நிலை நெருங்கி வரும். சுற்றுப்புற சூழலுடைய கண் திருஷ்டி என்பது உங்களை இறுகி உங்களை செயலற்ற நிலையிலாக இருந்திருக்கும். அவையிலிருந்து நீங்கள் மாறுபடுவீர்கள். ஒரு வயதானவர்களுடைய உங்களுடைய அறிவுக்கு ஏற்ற உங்களுடைய சிந்தனைக்கு ஏற்ற சொல்லாலும் செயலாலும் உங்களுக்கு உதவக்கூடியவர்கள் உங்களை சூழ்ந்து கொள்வார்கள். உங்களுக்கு எங்கிருந்தோ அந்த பலனானது உங்களிடம் வரும். ஆகையினால் எங்கே எதிர்பார்த்தீர்களோ அந்த எதிர்பார்த்தது இப்போது கைகூடும். உங்களை பொறுத்தவரையும் மிக அருமையான நபர். இந்த காலம் உங்களுக்கு நல்ல ஒரு பொற்காலம் என்று சொல்லலாம். ஆடி மாதத்தில் பொறுத்தவரையும் உங்கள் வீடு வாசலை சுத்தம் செய்து உங்களுக்கு முடிந்த அளவு ஏதாவது அதாவது கன்னி பெண்களுக்கு நீங்கள் ஏதாவது ஆடை ஆபரணங்கள் கொடுப்பது சிறப்பாகும்.
மிக அற்புதமான இந்த காலத்தில் உங்களுக்கு அந்த ஆடிப்பட்டம் தேடி விதை என்று சொல்வார்கள். அப்படிப்பட்ட இந்த ஆடி மாதம் உங்களுக்கு ஜூலை 1 முதல் 17 தேதி வரையும் உள்ளவர்களுடைய ஒவ்வொரு செயலும் ஒரு குணமாகவும், 17 முதல் 31 தேதி வரையும் இருப்பவர்களுக்கு ஒரு விதமாகவும் செயல்பாடுகள் நடந்து கொண்டிருக்கும். அந்த செயல்பாடை உங்களுடைய சூழ்நிலைக்கு ஏற்ப பிரித்து பார்த்து அது பயனடையுங்கள். ஏனென்றால் காலதாமதமாகவோ இல்லை காலத்திற்கு முன்னதாகவோ கிடைத்ததை நீங்கள் உணராமல் கிடைக்கவில்லையே, நான் தேடியது இன்னும் எனக்கு அமையவில்லையே என்ற வருத்தத்திற்குள் செல்லாதீர்கள். ஏனென்றால் அப்படி வருத்தப்படுகின்ற சூழ்நிலையில் உங்களையே நீங்கள் சந்தேகிக்கும் வரையில் இந்த ராகு பகவான் 8இலிருந்து செய்து விடுவார். 2இல் இருக்கின்ற கேது பகவானும் அப்படிதான் உங்களுடைய குடும்ப விஷயத்தில் தேவையில்லாத பிரிவினை உண்டு பண்ணும். அந்த பிரிவினை உண்டு பண்ணாது இருப்பதற்காக நீங்கள் என்ன செய்ய வேண்டும்? அமைதி காக்க வேண்டும். உங்களுடைய முன்னோர்களை நினைத்து பார்க்க வேண்டும். இந்த மாதத்தில் உங்களுடைய முன்னோர்களை நினைத்து ஓடுகின்ற தண்ணியில் உங்களுடைய எண்ணங்களை நீங்கள் சொல்லலாம். ஓடும் தண்ணியில் குளித்து வரலாம். நீங்கள் ஓடும் தண்ணீரை மிகவும் பக்குவமாக பிறருக்கு பயன்படும் வசதியை நீங்கள் உண்டு பண்ணி தரணும். அந்த இடத்துல போய் எந்த ஒரு விஷயம், சில விவசாயிகள்லாம் இருக்காங்கன்னா அந்த இடத்துல சண்டை சச்சரவு போட்டுறாதீங்க. பிறருக்கு பகிர்ந்து கொடுக்குற சூழ்நிலையை பாருங்கள். ஒரு குடும்பத்தில் இருக்கிறவங்களுக்கு ஏதேனும் அடுத்தவங்க வந்து உணவு முறையிலையோ இல்லை வேறு ஏதாவது ஒரு விசேஷத்திற்கு ஏதாவது கேட்டாங்கன்னா அதையும் கொடுக்க நீங்கள் மனதை பக்குவப்படுத்திங்க. அந்த நேரத்தில் பல பிரச்சனைகள் வந்து அதுவாக தானாக அடங்குகின்ற நிலையில் இருப்பதனால் நீங்கள் மிகவும் பக்குவமாக இருந்துவிட்டீர்கள் என்றால் பிரச்சனை உங்களை அணுகாது. ஆகையினால்தான் இந்த கடகராசியில் இருக்கின்ற அன்பான நேயர்களே, உங்களுடைய மனோபக்குவமானது மிகவும் சிறப்பாக இருப்பதற்கு நீங்கள் என்ன செய்ய வேண்டுமென்றால் மிகவும் கவனமாக இருங்கள், நிதானமாக இருங்கள். உங்களுடைய ஒவ்வொரு விஷயத்திலும் உங்கள் அறியாமல் உங்களை சார்ந்தவர்கள் ஏதோ ஒரு விதத்தில் உங்களை அனுசரித்து உங்களுக்கு வேண்டியதை செய்வார்கள். ஆகையினால் எதிர்பாராத பலன்கள் உங்களை நோக்கி வருமே தவிர நீங்கள் எதிர்பார்த்த பலனானது காலதாமதமாக வரும் என்பதை கூறிக்கொண்டு உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். உங்கள் சித்தயோகி பேரம்பலவாணன். எப்பொழுதும் ஒவ்வொரு ராசி மண்டலத்தையும் இயற்கையை நன்கு உணர்ந்த நம் சான்றோர்கள், சித்த பெருமக்கள் நுட்பமான விஷயத்தை சொல்லி தந்திருக்காங்க. எவ்வளவு விஷயங்கள் இருக்குது. நீ இந்த பிரபஞ்சத்தில் வந்து மனிதனாக விழுந்தால் போதும், உன்னோட வளர்ச்சிக்கு அனைத்தும் கொட்டி கிடக்கு. அந்த கொட்டி கிடப்பதை எப்படி எடுக்க வேண்டும் என்ற நுட்பத்தை தான் இந்த ஜோதிட கலையானது உங்களுக்கு தருகிறது. Date of birth, time of birth, place of birth கொடுத்தால் அதன் நுட்பத்தை எடுத்து உங்களுக்கு எவ்வளவு என்ன வேணும் இந்த பூமியில், எப்படி வேணும், எந்த விதத்தில் வேணும், எல்லாமே இருக்குது. சமீப காலமாக வெளிநாடுகளிலிருந்து பேசுகிறவங்க ரொம்ப துயரப்படுறேன், ரொம்ப துன்பப்படுறேன். அப்போ அவங்க ஜாதகத்தில் 8ஆம் இடம் 12ஆம் இடம் பயங்கரமான நிலையில் இருக்குது. அந்த கிரக நிலையை அவங்கள தாக்குது. ஐயா ஒரு முயற்சி பண்ண முடியலையா, ஒரு ரூபா காசு இல்லையா, எல்லாரையும் வாழ வச்சேங்க, ஆனால் நான் வாழ முடியாத தவிக்கிறேன் ஐயா. அப்போ அவங்க கண்டிப்பாக அவங்களுடைய ஜாதகத்தை கொடுத்து வெளிநாடுகளில் இருக்கவங்க துயரப்படுறவங்க உங்களுடைய அந்த நுட்பமான விதத்தை எங்கே விட்டுட்டு தடுமாறுறீங்கன்னு அந்த காலக்கணிதத்தை கணிச்சு உங்கள்கிட்ட சொல்கிறேன். நீங்களே புரிஞ்சிங்க, நீங்களே போட்டு பாருங்கள், நகர்த்தி பாருங்கள். நீங்கள் ஒரு மடுகு ஓரத்தில் நிற்கிறீங்கன்னா அது சரிய போகுதுன்னு நான் சொல்கிறேன். அந்த மேடானது சரிய போகுது, அது நான் எச்சரிக்கிறேன், நீங்கள் தள்ளி போங்க. தள்ளி போகாத மடுகில் நிற்கிறேன்னா உழுந்துருவானா உழுந்துருவானான்னு கேட்டு உங்களை நீங்கள் பயமுறுத்திக்கிறதும் இல்லாத இயற்கையோட புனித தன்மத்தை புரிந்து கொள்ளாத இருக்கிறீர்கள். அப்படிப்பட்ட நிலையில் இருக்கும் உங்களை புரிந்து கொள்வதற்கு தான் உங்களுடைய ஜாதக கணிதத்தை கணித்து உங்களுக்கு என்ன இசை, எந்த இசையை நீங்கள் காதில் வாங்க வேண்டும். அப்போது சரிகம பதனிதா என்ற சப்த சுரங்கள் முதுகு தண்டுவடத்தில் வருகிறது. அந்த முதுகு தண்டுவடத்தில் வருகின்ற அந்த சப்த சுரங்கள் எந்த சுரத்தை நீங்கள் பயன்படுத்த வேண்டும் என்றும், நமசிவாயம் என்ற பஞ்சாசர மந்திரங்கள் நம்மளுடைய உடலின் முன்பகத்தில் வருகிறது. அந்த நமசிவாய பஞ்சாசரத்தையும் நீங்கள் உணர வேண்டும் என்றும் நாங்கள் உங்களுக்கு அந்த ஜாதக குறிப்பை எடுத்து தருகிறோம். உங்களோடு நாங்கள் இன்றொரு விஷயம், 7 வயது குழந்தை 11 வயது குழந்தையாக இருந்தால் இந்த எண்ணுக்கு நீங்கள் என் குழந்தைக்கு இவ்வளோ டேலண்ட் இருக்குது, இவ்வளோ திறமை இருக்குது, இவர்களும் இந்த உங்களோட வீடியோவில் வருமாறு எங்களோட குழந்தைக்கு வாய்ப்பு தாங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் அனுப்புங்க. நாங்கள் உங்களுடைய குழந்தையுடைய திறமையை பார்த்து என்ன திறமை இருக்குன்னு எழுதி அனுப்புங்க. ஒரு ஃபோட்டோ ஒட்டுங்க, உங்களுடைய அந்த குழந்தையோட பேர், வயசு, பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த இடத்த போட்டுருங்க. அதுக்கு என்னென்ன திறமை இருக்குன்னு எழுதி அதை ஃபோட்டோ எடுத்து அதை இதுக்கு அனுப்புங்க. அப்படி அனுப்புகின்ற பொழுது நாங்கள் எடுக்கின்ற அடுத்த நிகழ்ச்சிக்கு உங்களை அழைத்து தேர்வு செய்து அழைத்து எங்களோடு அந்த குழந்தையோடைய வளர்ச்சியையும் காட்டுவதற்கான வாய்ப்பினை நீங்கள் இந்த நேரத்தில் புரிந்து கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். உங்கள் சித்தயோகி பேரம்பலவாணன்.